வணக்கம். தினம் ஒரு திருவிளக்குல இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது அழகான சின்ன gajalakshmi vilakku தான் பார்க்குறோம். சின்னதா கிஃப்டிங் பர்பஸ்க்காக இருக்கட்டும், என்னோட பூஜை ரூம் சின்னது தான், அல்லது நான் ஒரு குட்டி கபோர்டில் வச்சிருக்கேன், எனக்கு அதில் சின்னதாக விளக்கேத்துனா போதும், கொஞ்ச நேரம் விளக்கெரிஞ்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவே சின்னதாக கஜலட்சுமி, அதுவும் ரொம்ப அழகாகவும் வந்திருக்கு. இதுல ரொம்ப சின்ன சைஸ் வரைக்கும் இருக்கு, 4 சைஸ் இருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது 4வது சைஸு. அப்போ அதை விட குட்டியா எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. எல்லாமே இதே சேம் மாடல், ஆனா ரொம்ப குட்டி சைஸ் வரைக்கும் இருக்கு. அழகா சைஸ் மாதிரியா இருக்கிறதுனால நம்ம பட்ஜெட்டுக்கு ஏத்தாப்புல ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நீங்க செலக்ட் பண்ணியும் வாங்கிக்கலாம். இதுல வந்து 60ஆம் கல்யாணத்துக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கா இருக்கட்டும், ஒரு கிரகப்பிரவேசத்துக்கு வர்றவங்களுக்கு கிஃப்ட், ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து இதை வந்து நிறைய பேர் வாங்குறாங்க. அழகாவும் இருக்கு.
Vilakku Kadai.